ஒரு நண்பர் பிரமாதமாக சொல்லியிருந்தார். அதாவது சூரியன் செவ்வாய் சேர்க்கையை பற்றி சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுக்கு உங்கள் பதிவு தவறு, இந்த உதாரண ஜாதகம் அப்படின்னு கொடுத்துட்டு ரெண்டு ஜாதகத்தை கொடுத்து, சூரியன் செவ்வாய் சேர்க்கை சிம்மத்தில், செவ்வாய் அஸ்தங்கம், சுக்கிர திசை சுக்கிர புத்தியில் கணவன் மனைவி பிரிந்து விட்டனர், சுக்கிர திசை சந்திர புத்தியில் விவாகரத்து ஆகிவிட்டது, இப்போது என்ன சொல்வீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. சூரியன் செவ்வாய் சேர்க்கையில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை சிம்மத்தில் இருந்தால் பாதிக்காதுன்னு சொன்னேன்ல, இங்கே டைவர்ஸ் ஆயிருக்குல்ல, அப்போ அதுக்கு பதில் சொல்லு, இப்போ என்ன சொல்கிற அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட். விஷயம் என்னென்னா, அவரே அதில் பதில் எழுதிட்டார். அதாவது சுக்கிர திசை சுக்கிர புத்தியில் குடும்பம் பிரிந்தது, விவாகரத்து ஆனதுன்னு போட்டிருக்காரு. இங்கே சூரிய தசை நடந்துச்சா இல்லை செவ்வாய் தசை நடந்துச்சா? நீங்கள் பேசுகிற காம்பினேஷன் வந்து சூரியன் செவ்வாயை பற்றி. ஆனால் அவங்க டைவர்ஸ் ஆனது சுக்கிர தசையில் டைவர்ஸ் ஆகியிருக்காங்க, சுக்கிர புத்தியில். முதல்ல அந்த ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்து அந்த சுக்கிரனில் எப்படி டைவர்ஸ் ஆச்சுன்னு ஐடென்டிஃபை பண்ணுங்கள், உங்களுக்கு நிறைய ஐடியா கிடைக்கும். சரியா? இதுதான்.